Agathiyar Jothidam.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பெண் நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண், ராசி வந்து கடகராசி. கடகராசியில் புனர்பூச நட்சத்திரமாக இருந்து ஒரு பெண் பிறந்திருந்தால் அந்த ஜாதகத்திற்கு அந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன ஆண் நட்சத்திரங்கள் பொருத்தமாக வரும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அசுவனி நட்சத்திரம். இந்த அசுவனி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கேது பகவானுடைய நட்சத்திரம், மேசராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு 9 பொருத்தங்கள் வரும். இந்த நட்சத்திரத்துக்கு 9 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரிஷப ராசியிலையும் வரும், மிதுன ராசியிலையும் வரும். ரெண்டையுமே எடுத்துக்கிறலாம். 8 பொருத்தங்கள் வரும். இதுக்கு 8 பொருத்தங்கள் வரும், எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடியது 8 பொருத்தம் வரும். அது 8 பொருத்தம் அது சித்திரை நட்சத்திரம் வரும், அதையும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் என்பது விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அது 8 பொருத்தங்கள் வரும். 8 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு சொன்னால் அனுச நட்சத்திரம், விருச்சக ராசி. இப்போ நான் சொல்கிற நட்சத்திரங்கள் அனைத்துமே ஒரு மிக சிறப்பாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களை மட்டும்தான் இப்போ எடுத்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு மத்தியமாக பொருந்தும், லேசாக பொருந்தும் அப்படின்லாம் கிடையாது. இதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு நட்சத்திரங்களுமே மிக சிறப்பாக பொருத்தமுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை தாராளமாக எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் இப்போ நம்ம சொல்லி வந்துகிட்டு இருக்கோம். அதனால் இது நீங்கள் தாராளமாக அந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கலாம். மக நட்சத்திரம் சிம்மராசி, இது 6 பொருத்தம் வரும். 6 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம், சிம்மராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் 8 பொருத்தம் வரும். அந்த 8 பொருத்தம் அப்படின்றது வந்து மீனராசிகள் வரக்கூடிய நட்சத்திரம். இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம், திருமணத்துக்காக எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் என்பது கடக ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் மிக சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா அது அவருக்கு அடுத்த கர்மா கிடையாது, அடுத்த பிறவி கிடையாது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அந்த பூசத்துக்கு உண்டு. அவ்வளவு பெருமை வாய்ந்த நட்சத்திரம் என்பது பூச நட்சத்திரம். இது கிட்டத்தட்ட 7 பொருத்தங்கள் வரும். அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் என்பது விருச்சக ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இந்த ராசி 8 பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரம் வந்து 8 பொருத்தங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு வரும். அதுக்கு அடுத்தபடியாக அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது வந்து 6 பொருத்தம் வரும். இந்த 6 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒன்று. மற்றபடி இந்த நட்சத்திரத்தை வச்சுட்டுமே நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது. ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜாதக பொருத்தத்தில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த திருமண கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், செவ்வாய், இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்களும் ராகு கேதுவின் பிடியில் இருக்கக்கூடாது. ராகு கேது பிடியில் இருந்துச்சு, ஒருத்தருடைய ஆண் ஜாதகத்தில் இருந்தது, பெண் ஜாதகத்தில் அது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலுமே இந்த மாதிரி கிரகங்கள் வக்கர நிலை அடைந்து ராகு கேதுவின் பிடிக்குள்ள இந்த கிரகங்கள் போனாலும் சனி செவ்வாய் பார்வையில் இருந்தாலும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் இதுக்கு முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது கட்ட பொருத்தம், அந்த ஜாதக பொருத்தம். இந்த ஜாதக பொருத்தத்தை பார்த்துட்டு திசை இருப்பு, தசா சந்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது இருக்கா, 6 8 கூடையினுடைய தசாபுத்திகள் எதுவும் நடக்குதா, ஏழரை சனி நடக்குதா, அஷ்டம திசை நடக்குதா, ரெண்டு பேருக்கும் இந்த ப்ராப்ளங்கள் எதுவும் இருக்குதா, தோஷங்கள் இருந்தால் தோஷங்கள் வந்து இங்கே சரியாகுதா அப்படின்ற விவரங்களை எல்லாம் எடுத்துட்டு தான் நாம் ஒரு கடைசியாக வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அதனால் இந்த நட்சத்திரங்களை மட்டுமே வைத்துக்கிட்டு திருமண பொருத்தத்தில் போய் முடிவு பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து ஜோதிடரை அணுகி கடைசி ஃபைனல் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற விஷயம் ஜாதகத்தை பொறுத்து முடிவு பண்ணணும். நட்சத்திரத்தை மட்டும் வச்சுட்டு முடிவு பண்ணக்கூடாது. அதனால் ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஜாதக பொருத்தத்தை பார்த்து முடிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.